காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலில் 17 ஆண்டுகளுக்கு பிறகு குடமுழுக்கு விழா நடைபெற்று வருகிறது. சிவாச்சாரர்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித கலசங்களுக்கு நீர் ஊற்றப்பட்டு குடமுழுக்கு நடைபெற்று வரும் நேரலை காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விஜயன் வழங்க கேட்கலாம். விஜயன், மணல் லிங்கமாக காட்சியருளும் ஏகாம்பரநாதர் திருக்கோவிலின் குடமுழுக்கு விழா நடைபெற்று வருகிறது.
ராஜகோபுர விமானங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடந்தேறி இருக்கிறது.
கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
இன்னும் சில நிமிடங்களிலே மூலஸ்தான விமானத்திற்கும் திருக்குடம் நன்னீராட்டு.
காஞ்சிபுரம் என்றாலே கோவில் நகரமாக விளங்கக்கூடிய காஞ்சிபுரத்தில் காஞ்சி காமாட்சியம்மன், அத்திவரதர் புகழ்பெற்ற வரதராஜ பெருமாள் கோவில், மண் ஸ்தலமான ஏகாம்பரநாதர் கோவில் உள்ளது. அதாவது காஞ்சிபுரத்திலேயே 3500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஏகாம்பரநாதர் திருக்கோவிலில் 17 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேக விழா நடத்த முடிவு செய்யப்பட்டு கடந்த 2 வருடங்களாக கோவில் கும்பாபிஷேக பணிகள் நடைபெற்று நிறைவு பெற்றது. கடந்த வெள்ளிக்கிழமை அன்று கலச பூஜையுடன் தொடங்கி 2 நாட்களாக கணபதி ஹோமம் உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்று இன்று காலை பூர்ணாகதி நடைபெற்று ஆலயத்தின் ராஜகோபுரம், ரிஷிகோபுரம் உள்ளிட்ட கோபுரங்களுக்கு சிவாச்சாரியர்கள் பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் கலசத்தினை எடுத்துச் சென்று கோபுர கலச நீர் ஊற்றி கும்பாபிஷேகமானது நடைபெற்று வருகிறது. கும்பாபிஷேக நீரானது பொதுமக்கள் மீது தெளிக்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் காஞ்சி மடாதிபதி ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தலைமையில் கும்பாபிஷேகமானது நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த நிகழ்வில் பல்வேறு பகுதியிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கும்பாபிஷேக விழாவினை கண்டுகளித்து வருகின்றனர். அது மட்டுமின்றி காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களைச் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். காஞ்சிபுரம் மாநகரில் பல்வேறு இடங்களில் காவல்துறை சார்பில் உதவி மையங்களும் அமைக்கப்பட்டுள்ளது. விழாவின் ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் சிறப்பாக செய்துள்ளனர். அது மட்டுமின்றி இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு பள்ளிகளுக்கு காஞ்சிபுரம் நகரில் விடுமுறை அளிக்கப்பட்டது. தற்போது ரிஷி கோபுரம் மேலே கும்பாபிஷேக நீரானது தெளிக்கப்பட்டு அந்த காட்சிகளை தான் நாம் கண்டு வருகிறோம். அது மட்டுமின்றி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுற்றி நின்று ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என கூறி வருகின்றனர். அது மட்டுமின்றி இன்னும் சிறிது நேரத்தில் மூலவருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற உள்ளது. அது மட்டுமின்றி இன்று மாலை திருக்கல்யாண உற்சவமும் நடைபெற உள்ளது. இதிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். கிட்டத்தட்ட 40 சிவாச்சாரியர்கள் இந்த யாகசாலை பூஜையில் கலந்து கொண்டனர். அது கிட்டத்தட்ட 11 கோபுரங்களுக்கு மேலாக கும்பாபிஷேகமானது தற்போது நடைபெற்று வருகிறது. ராம்குமார்,
விஜயன், தகவலுக்கு நன்றி.
ஏகாம்பரநாதர் திருக்கோவிலில் 3500 ஆண்டுகள் பழமையான இத்திருக்கோவிலில் 17 ஆண்டுகளுக்கு பிறகு ரூபாய் 29 கோடி மதிப்பில் ராஜகோபுரம், ஆயிரங்கால் மண்டபம், மூலவர் என அனைத்து பகுதியிலும் புனரமைப்பு செய்து கும்பாபிஷேக விழாவானது இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற உள்ளது. பல்வேறு நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்டுள்ள புனித நீர் கலசங்கள் அடங்கிய கலசங்கள் தற்போது எடுத்துக்கொண்டு வந்து கொண்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் 68 யாக குண்டங்கள் அமைத்து 100க்கும் மேற்பட்ட சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்களாக 3 நாட்களாக யாகசாலைகள் நடந்து வந்தது.
இன்று அதிகாலை 3 மணியிலிருந்து புனித நீர் கலசத்தை ஊர்வலமாக கோபுரங்களுக்கு எடுத்து சென்று கோபுர கலசத்திற்கு புனித நீர் இன்னும் சிறிது நேரத்தில் ஊற்றப்பட உள்ளது. அது மட்டுமின்றி தமிழகம் முழுவதிலும் இருந்து 40க்கும் மேற்பட்ட ஓதுவ மூர்த்திகள், இசைக்கலைஞர்கள் என பலரும் வந்து இங்கே திருக்கோயிலில் பாடி வருகின்றனர். கோவில் முழுவதும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. ரிஷி கோபுரத்தில் நுழைவாயிலில் கோவில் பெயரால் மலர்களால் எழுதப்பட்டு சேர்க்கப்பட்டு பக்தர்கள் கவர்ந்து காட்சியளிக்கப்படுகிறது. பக்தர்கள் கோவில் சன்னதி வழியாக மட்டுமே அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். மேலும் ராஜகோபுரத்தில் இருந்தும் ஆலயத்தின் உள்பகுதியிலும் வரிசையாக வருவதற்கு தடுப்புகளை காவல்துறையினர் அமைத்துள்ளனர். கும்பாபிஷேக விழாவை ஒட்டி காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட 4 மாவட்டத்தைச் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் 2 இடங்களில் போக்குவரத்து மாற்றமும் செய்யப்பட்டு உள்ளது. ஆங்காங்கே சிறிய கோபுரங்கள் அமைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி இன்னும் சிறிது நேரத்தில் கும்பாபிஷேக விழாவானது நடைபெற உள்ளது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கும்பாபிஷேகத்தை காண குவிந்து வருகின்றனர்.